ஒரு பக்கம் இங்கே அயலி மண்டபத்தில் வந்துட்டு சமையல் அறையில் ஏதோ கிண்டிட்டு இருக்காங்க. சிவா கரெக்டாக வந்து அயலியை கண்டுபிடிச்சிடுறாரு. என்னாச்சு அயலி, ஏன் நீ இங்கே இருக்க, அங்கே ஃபங்க்ஷனில் இல்லாமல் அப்படின்னு சொல்லி கேட்க, வழக்கம் போல தான் இந்த மாதிரி அத்தை சொல்லிட்டாங்க, நீ தயவு செஞ்சு இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துடாத, உன்னை பார்த்தாலே உங்கள் அம்மா ஞாபகம் தான் வருது, உங்கள் அம்மா செஞ்ச துரோகம் தான் ஞாபகம் வருது, நீ வந்தாலே இந்த ஃபங்க்ஷன் உருப்படாது, நீ தயவு செஞ்சு வராதன்ற மாதிரி கோவமாக சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் இங்கேயே இருக்கேன், இந்த வேலைங்கெல்லாம் செய்ய சொன்னாங்க, அதான் வந்துட்டு நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டு சிவா ரொம்பவே அப்செட் ஆகிறாரு. இங்கே ஸ்டேஜில் வந்துட்டு ரித்விகாவும் கபிலனும் உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லா ஃபங்க்ஷனும் நடந்துட்டுருக்கு. அடுத்தது எல்லாம் முடிஞ்சது பின்னாடி ஆரத்தி எடுக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ஆரத்தி வந்துட்டு உங்கள் வீட்டு பெரிய பொண்ணு தான் எடுக்கணும், வர சொல்லுங்கள் உங்கள் பெரிய பொண்ணை, எங்கே அவங்கள காணோம் அப்படின்னு சொல்லி கேட்க அவங்க சித்தியும் அத்தையும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அவள் இங்கே தான் எங்கள் சொந்தக்காரங்க யாரைன்னா கவனிச்சிட்டு இருப்பா, நீங்களே ஆரத்தி எடுத்துறீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சித்தி சொல்ல, இல்லை இல்லை இதெல்லாம் சடங்கு, என்னம்மா நீங்கள் பேசுகிறீங்க, உங்கள் பெரிய பொண்ணை வர சொல்லுங்கள், இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க இவங்க திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்புறம் அவங்க பாட்டி வந்துட்டுமா போயிட்டு உங்கள் அக்காவை கூட்டிகிட்டு வா அப்படின்னு அயலியோட தங்கச்சி அனுப்புகிறாங்க. அப்புறம் அயலியை போயிட்டு அவங்க கூட்டிகிட்டு வர்றதுக்காக போகிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம், அயலி கபிலன் தான் ரித்விகா பார்த்துருக்க மாப்பிள்ளைன்னு தெரிய வருமா என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.